அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம் வெட்டிங் ஃபுல் Gown. வாங்க பார்க்கலாம். வியப்பூட்டும் கலர், டிஃப்ரெண்ட் கலர் அறிமுகப்படுத்துறதுல Hoorlin Boutique அடிக்க யாரும் இல்லை. எல்லாரும் வழமையாக கேட்குற இந்த டார்க் கலர்ஸ்லானே கொண்டாடுறீங்க, புதுசாக ஒரு கலர் அறிமுகப்படுத்துறலையான்னு கேட்காங்க. அதுக்காகண்டி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்குண்டி நாங்கள் இன்னைக்கு மின்ட் க்ரீனில் ஃபுல் Gown, மின்ட் க்ரீனில் மின்ட் க்ரீன் கலரில் ஃபுல் Gown. ஃபுல் கவுனுண்டா முன்னுக்கும் இருக்கு ஒர்க், பின்னுக்கும் ஒர்க் ஃபுல்லாகவே வரும். ஃபுல் லென்த் இப்படி பார்த்தீங்கன்னா கைக்கும் ஒர்க் வரும். இந்த காட்டுங்க அம்மி, கைக்கும் ஒர்க் வரும். இம்போர்ட்டட் சிந்தட்டிக் ஃபேப்ரிக் இது. Different variety, full length gown, full ஃபேடாகவே இருக்கும். Full original mirror work, full original mirror work. இப்படியே காட்டுங்க அம்மி, ஃபுல்லாகவே ஒர்க் வரும். பார்க்கவே அழகாக இருக்கும். வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு சும்மா செல்லி வச்ச மாதிரி இருக்கும். உள்ளுக்கு ஸ்பெஷலாக can can material, நல்ல சாதி லைனிங், can can with can கேனோட இருக்குது. இதுக்கு ஷோலும் வரும். அடுத்தது ஷோலும் இருக்குது இதோட வித் ஷோல். ஷோலுக்கும் சைடில் ஒரு பார்டர் லைன் ஒர்க் கொண்டு வச்சிருக்கான். வியப்பூட்டும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பெஸ்ட் குவாலிட்டி. அடுத்து ஸ்பெஷலாக இந்த Gown எல்லாமே இந்த காட்டுங்க, எல்லாமே 2XL XXL. அது ஸ்பெஷலாக எல்லாத்துக்கும் XXLக்கும் ஸ்பெஷலி உள்ளுக்கும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தச்சிக்கிற மாதிரிக்கு இடமும் இருக்கு ஸ்பெஷலாக. இதில் 3 கலர்ஸ் இருக்கு. ஒரு நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு வடிவான ஒரு பிங்க் இருக்கு. சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்க, இதையும் பாருங்கள். ஒரு காட்டுறேன், ஃபுல்லாக காட்டுங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். புதுசாக இருக்கிறதால அந்த அப்படியே பெக்கின் உடையாமல் இருக்கு. பார்க்கவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு பிங்க். அடுத்த மஸ்டர்ட் எல்லோவையும் ஒரு காட்டுறேன் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் டிஃப்ரெண்ட் வெரைட்டி, குட் குவாலிட்டி தாரத்தில் Hoorlin Boutiqueல் பெஸ்ட் தான். நாங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா தனித்துவமாக தெரியணுமா, Hoorlin Boutiqueல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அங்கவே கேட்பா எங்கே எடுத்தீங்கன்னு, அப்போ செல்லுங்க Hoorlin Boutique. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, அள்ளிட்டு போங்க Hoorlin Boutique. Hoorlin Boutique YouTube channel start பண்ணிக்கோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க.